வார்த்தைகளே ஆவியை கொடுக்கிறது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வார்த்தைகளே, இறை வார்த்தைகளே ஆவியை கொடுக்கிறது. ஆம், ரோமர் பத்து பதினேழில் வாசிக்கிறோம். என்ன வார்த்தை சொல்லப்படுகிறது? அறிவிப்பதை கேட்பதால் தான் விசுவாசம் வளர்கிறது, நம்பிக்கை வளர்கிறது என்பது தெளிவு. நாங்கள் அறிவிப்பதற்கு கிறிஸ்துவின் வார்த்தையை ஊற்று. அறிவிக்கப்படுகிற, போதிக்கப்படுகிற, கற்பிக்கப்படுகிற, தெரிவிக்கப்படுகிற, பார்க்கிற, கேட்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகின்ற பொழுது அந்த வார்த்தை கடவுள் மீது நமக்கு நம்பிக்கை, விசுவாசத்தை உருவாக்குகிறது. ஆண்டவரும் கடந்து வந்து எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று இரண்டில் வாசிப்பது போல விசுவாசத்தை தொடங்கி வைக்கிறார் நம்முடைய வாழ்க்கையிலே. ஏன்னால் விசுவாசத்தை தொடங்குவோரும் முடிப்பவருமான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீது கண்களை பதிய வைங்கள் என்று சொல்லி எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டில் வாசிக்கிறோம். அது எப்ப நடக்கும்னா, கடவுளுடைய வார்த்தையை நம்புகின்ற பொழுது, கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது அந்த வார்த்தையின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் மீது விசுவாசத்தை, நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. அந்த நம்பிக்கை என்ன செய்யும்னா, யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதில் வாசிப்பது போல, யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும், விசுவாசம் உள்ளவன் குடிக்கட்டும், அவன் உள்ளத்திலிருந்து ஜீவன் உள்ள தண்ணீரை ஆறாய் பெருக்கெடுத்து ஓடச் செய்வேன். யாரை குறித்து அவர் அவ்வாறு சொன்னார்? தன்னில் விசுவாசம் கொள்பவர்கள், தன்னில் நம்பிக்கை கொள்பவர்கள் பெறப்போகிற பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொன்னார். பாருங்க, அந்த ஆவியானவரை பெறுவதற்கு வார்த்தை உதவி செய்கிறது. வார்த்தையின் வழியாக விசுவாசம், விசுவாசம், நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் வழியாக பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறோம். ஏன்னா வார்த்தையும் ஆவியையும் பிரிக்க முடியாது. யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், என் வார்த்தைகள், என்னுடைய வார்த்தைகள் ஆவியும் உயிருமாய் இருக்குது என்று சொல்லுகிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்தில் வாசிக்கின்ற பொழுது, உலர்ந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரைக்கின்ற பொழுது ஆவியானவர் கடந்து செல்லுகிறார். ஆக எங்கே வார்த்தை இருக்கிறதோ அங்கே ஆவியானவர் இருப்பார். ஆகவே வார்த்தைகளே ஆவியானவரை நமக்கு கொடுக்க செய்கிறது. அந்த வார்த்தையின் வழியாக இறை ஆவியை நாம் சொந்தமாக்கி அவருடைய ஆலயமாய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.